ராக் ஸ்டார் அனிருத் வந்து சமீபத்தில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் படத்துலேருந்து ஹுக்கும் பாடலை பாடியிருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. நான் சொல்கிறது இந்தியாவில் இல்லை, லண்டனில். தலைவருக்கு இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் மாஸ் இருக்குது. அந்த மாஸ் என்றுமே குறையாது. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் இந்த ஹுக்கும் பாடலை பாடும்போது கிடைச்ச ரெஸ்பான்ஸ். நம்ம அனிருத் வந்து குட்டி செவுத்தை எட்டி பார்த்தா அப்படிங்கிறதோட நிப்பாட்டிட்டாரு. அந்த உசுரை கொடுக்க கோடி பேர் அப்படிங்கிறத அங்கே இருக்கிறவங்க பாடுறாங்க. சும்மா அரங்கமே அதிருது. இதுதான் தலைவரோட பவர். உலகம் முழுவதும் எங்கே போனாலும் தலைவருக்கு செல்வாக்கு இருக்குது, தலைவருக்கு மாஸ் இருக்குது. அந்த மாஸ் என்றுமே குறையாது. அதுதான் விஷயமே. சரி, அந்த அனிருத் பாடின அந்த வீடியோவை நம்ம இப்போ சேனலில் அப்லோட் பண்ண முடியாது, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வரும். நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம சேனலோட வாட்ஸ்அப் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் அந்த பாடலை பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த பாடலை பாருங்கள், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டு உங்களுக்கு காத்திருக்கு. சரி, தலைவரோட செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.